காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய கண்மூடித்தனமான தாக்குதல்கள் நம்ம எல்லோருடைய மனதை இன்றைக்கு உலுக்கி கொண்டிருக்கிறது நம்முடைய மனதை மட்டும் இல்லை உலகத்தையே இன்றைக்கு உலுக்கி கொண்டிருக்கிறது பன்னாட்டு உரிமைச் சட்டங்களையும் ஐக்கிய நாடுகளுடைய கொள்கைகளையும் அப்பட்டமாக மீறக்கூடிய இந்த தாக்குதல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி மனிதநேய பண்போடு நம்மையெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த அமைப்பு இதை எழுச்சியோடு ஏற்பாடு செய்திருக்கிறது எழுச்சியோடு என்று சொல்வதை விட உணர்ச்சியோடு இதை ஏற்பாடு செய்திருக்கிறது இதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தமிழ் மாநில குழுவிற்கும் குறிப்பாக மாநில செயலாளர் தோழர் சண்முகம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய நாம் மட்டுமல்ல மனிதனைய சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் காசால நடந்து கொண்டிருக்கக்கூடிய இனப்படுகொலையை கண்டித்துக் கொண்டிருக்கிறோம் பாலஸ்தீன மக்களுக்கு நம்மோட மனிதாபிமான மனித உரிமையை அதனுடைய ஆதரவை மனப்பூர்வமாக நாம் வழங்குகிறோம் இதுதான் இந்த கண்டன இயக்கத்தினுடைய முழக்கமாக அமைந்திருக்கிறது கடந்த ஓராண்டாகவே காசாவில் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது இதுவரையில் ஏறக்குறைய பதினோராயிரம் பெண்கள் பதினேழாயிரம் குழந்தைகள் நூற்றி எழுபத்தைந்து பத்திரிகையாளர்கள் நூற்றி இருபத்தைந்து ஐநா ஊழியர்கள்னு ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க இருபத்தா குழந்தைகள் பெற்றோர்களை இழந்திருக்கிறாங்க ஒரு லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் காயம் ஏற்பட்டு மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க சுருக்கமாக சொல்லணும்னா ஓராண்டில் காசாவாட பெரும் பகுதி அழிக்கப்பட்டிருக்கிறது ஆனாலும் இஸ்ரேல் நாட்டோட ஆக்கிரமிப்பு கொள்கைக்கு எதிராக பாலஸ்தீன மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கிறாங்க அங்க நடந்துகிட்டு இருக்கக்கூடிய கொடுமைகளுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டை சொல்லணும்னா கடந்த ஜூன் மாசத்துல பட்டினியால் வாடக்கூடிய பாலஸ்தீனர்கள் உணவுப் பொருள் ஏற்றி வரக்கூடிய லாரியை எதிர்பார்த்து காத்திருந்தப்போ நாற்பத்தி பேரை இஸ்ரேல் ராணுவம் சுட்டுக் கொண்டிருக்காங்க உணவுக்காக காத்திருந்தவர்களை உயிரையே பறிச்சிருக்கக்கூடிய இந்த கொடூரத்தை பார்த்து எல்லோருடைய இதயமும் நொறுங்கி போயிருக்கு மனித உரிமைகளுக்கு எதிராக அழைக்கப்படுகிற கொடுமைகளை இந்த அநீதியை கண்டிக்காம அமைதியாக நடந்து செல்ல யாருக்காவது மனசு ஒப்புமா சில நாட்களுக்கு முன்னாடி இன்னொரு செய்தி வந்துச்சு காசாவில் மரணத்தின் விளிம்பில தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு உணவுப் பொருட்கள் மருந்துகள் குழந்தைகளுக்கான பால் பவுடர்கள் அதை எடுத்துக்கொண்டு சென்ற நாற்பத்தி ஏழு நாடுகளை சார்ந்த தன்னார்வலர்களை தடுத்து கைது செஞ்சிருக்கிறது இஸ்ரேல் பன்னாட்டு சட்டங்களை மீறும் இது போன்ற செயல்களை கண்டிக்காமல் நம்மால் இருக்க முடியுமா காசாவில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இரக்கமற்ற படுகொலைகள் உடனடியாக நிறுத்தப்படணும் பாலஸ்தீன மக்களுக்கு இஸ்ரேல் அவர்களுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இனப்படுகளை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் இதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கமாக அமைந்திருக்கிறது இதுக்கான முயற்சிகளை இந்திய ஒன்று ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு வேகமாக மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக எல்லோர் சார்பிலும் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் ஒன்றிய பாஜக அரசு இஸ்ரேல் மற்றும் பிற தொடர்புடைய நாடுகளுக்கு அழுத்தம் கொடுத்து இந்த தாக்குதல்களை உடனடியாக நிறுத்த நடவடிக்கை எடுத்தாக வேண்டும் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பிற பன்னாட்டு அமைப்புகளுடன் இணைந்து காசாபில அமைதியை நிலைநாட்டவும் மனிதாபிமான உதவிகளை செய்யவும் இந்திய அரசு முயற்சிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் மனிதாபிமானம் இருக்கிற எல்லோரும் இதை வேறு ஒரு நாட்டு விவகாரமாக நாம் பார்க்கக்கூடாது உலக அமைதி என்பது எல்லோருக்கும் பொதுவானது மனித உரிமை என்பது எல்லோருக்கும் பொதுவானது அதை காத்தாக வேண்டும் மானிட உயிர்கள் ஒவ்வொன்றும் விலை மதிப்பு இல்லாதது இந்த மூன்றையும் காக்கிற கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்கிறது இந்த மோசமான நெருக்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு மருத்துவம் உள்ளிட்ட எல்லா அவசிய உதவிகளும் உடனடியாக முழுமையாக வழங்கப்பட வேண்டும் பாலஸ்தீனர்களுடைய மறுவாழ்வு திட்டம் காசாவை மறு கட்டமைப்பு செய்வது மனிதாபிமான உதவிகளை தொடர்ச்சியாக வழங்குவது ஆகிய குறித்து தெளிவான வாக்குறுதிகள் வழங்கப்படணும் அனைத்து பயண கைதிகளையும் உடனடியாக விடுவிக்கணும் உலக நாடுகள் முன்வைக்கக்கூடிய நிபந்தனைகள் உறுதிமொழிகள் பாலஸ்தீன மக்களுக்கு நன்மை செய்கிறதாக அமையணும் இந்த நேரத்தில் ஒரு முக்கிய வாய்ந்த ஒரு செய்தியை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க கடமைப்பட்டிருக்கிறேன் வருகிற பதினான்காம் நாள் தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறவிருக்கிறது இந்த கூட்டத் தொடரில் காசாவில் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதலை கண்டித்தும் ஆக உடனடியாக போர் நிறுத்தம் தேவை என்பதை வலியுறுத்தியும் அதுக்கான முயற்சிகளை இந்திய அரசு எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைச்சும் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரப்படும் இந்த தீர்மானம் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை பிரதிபலிப்பதாக இருக்கும் அரசியல் வேறுபாடுகளை கடந்து அனைத்து கட்சியினரும் இந்த தீர்மானத்தை ஆதரிப்பார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன் இந்த ஆர்ப்பாட்ட கூட்டம் மூலமாக காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு என்னுடைய கடுமையான கண்ட கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்பாவி மக்கள் உயிரிழப்பது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற விருப்பத்தை கோரிக்கையாக முன்வைத்து என் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் போலாமா ஆமா கண்டிக்கிறோம் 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 காசாவில் இனப்படுகொலையை இனப்படவில்லை கண்டிக்கிறோம் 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 இன வெறியில் போர் வெறியில் இன போர் வெறியில் மானுட உயிர்கள் கொல்லப்படுவது கொல்லப்படுவது நியாயம் தானா நியாயம் தானா நியாயம்தானா இஸ்ரேலே நியாயம்தானா பால் குடிக்கும் பச்சில குழந்தைகள் பால் குடிக்கும் குழந்தைகள் கொல்லப்படுவது தானா நியாயம்தானா அமெரிக்காவே கண்டிக்கின்றோம் இறையான் மிக்க பாலசினத்தை இறையான் மிக்க பால சினத்தை இனவெறியில் கூறு போடும் இனவெறியில் கூறு போடும் இஸ்ரேல் அரசே கண்டிக்கின்றோம் இஸ்ரேல் அரசை கண்டிக்க இஸ்ரேலுக்கு இனவெறி இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படும் ஆதரவாக செயல்படும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை கண்டிக்கிறோம் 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 இந்திய அரசு மோடி அரசு இந்திய அரசு மோடி அரசு இனவெறி இஸ்ரேலுக்கு இனவெறி இஸ்ரேலுக்கு துணை போகாதே துணை போகாதே துணை போகாதே துணை போகாதே ஓர் வெறியில் இனவெறியில் ஓர் வெறியில் இனவெறியில் கொல்லப்படும் மக்களுக்கு கொல்லப்படும் மக்களுக்கு ஆதரவாக ஆதரவாக செயல்படு செயல்படு மக்களுக்குஸ்தீன விடியலுக்கு பாலஸ்தீன விடியலுக்கு ஆதரவாக செயல்படு ஆதரவாக செயல்படு ஐநா மன்றமே ஐநா மன்றமே ஐநா மன்றமே ஐநா மன்றமே தடுத்துடு தடுத்துடு இனப்படுகொலை இனப்படுகொலை தடுத்து அமையட்டும் அமையட்டும் சுதந்திர பாலஸ்தீனம் சுதந்திர பாலஸ்தீனம் அமையட்டும் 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 ஒழியட்டும் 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 ஒழி ஒட்டோம் ஒட்டும் ஒழியட்டும் ஒழியட்டும் இனவெறி ஒழியட்டும் இனவெறி ஒழியட்டும் மலரட்டும் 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 மானுடம் மலரட்டும் மானுடம் மலரட்டும் அனைவருக்கும் நன்றி வணக்கம்